பார்ப்பனனுக்கு பயந்து நம்ம இஸ்லாமியர்களுக்கு, முகமதியருக்கு அப்படி கூட சொல்ல, துலுக்கர்களுக்கு கொடுத்த இடஒதுக்கீடு சாணியில கால் வைக்கிறதுக்கு பதிலா பயந்துகிட்டு மலத்துல கால் வச்சதுக்கு சமமாயிருச்சுன்னு சொல்லி சொன்னதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இதுக்கெல்லாம் சான்று கேட்கல. தமிழர் அரசு, தமிழ் தமிழர் என்று பேசுவதெல்லாம் பித்தலாட்ட கருங்காலிகள்னு பேசுனதுக்கு நீங்க சான்று கேட்கல. தமிழர்னு பேசுறதுதான் இன துவேஷம், இன எதிரிகள்னா யாருக்கு எதிரி? தமிழர்கள் நாங்கள் தமிழர்கள்னு பேசுறது எந்த இனத்துக்கு எதிரி? திராவிட திராவிட இனத்திற்கு எதிரினா யாரு திராவிடன்? யாரு திராவிடன்? அது எப்படி தமிழர் இல்லாத இங்க ஏன் ஒரு திராவிட இனம் தனியா இருக்கா? தனியா இருக்கா? இதுக்கெல்லாம் ஏன் நீங்க சான்று கேட்கல? மூவாயிரம் ஆண்டுகளா இருக்கிற உங்க தமிழ் தாய் உங்களை எல்லாம் படிக்க வச்சாலா அப்படின்னு கேக்குறீங்கல்ல. அப்ப மூவாயிரம் ஆண்டுகளா நாங்க படிக்காமலையா வாழ்ந்துட்டு இருக்கும்போது அந்த அது வந்து மலம்னு சொல்றது இதெல்லாம் எப்படி வந்தது? படிக்க வைக்காம தான் வந்ததா? அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் ஆழ்வார்கள் அவங்களாம் குப்பையா? இலக்கியத்துல பக்தி இலக்கியம் அல்லது ஏதோ ஒண்ணு, அதையெல்லாம் நீங்க குப்பைங்கிறீங்க. வள்ளுவன் ஒரு முட்டாப்பைய, கம்பன் ஒரு முட்டாப்பைய, அவன் ஒரு எதிரி, இளங்க ஒரு எதிரி, இதை இதெல்லாம் எதிரிங்கிறீங்க. படிக்கவே இல்லைங்கிறீங்க. நாங்க கல்வி சிறந்த தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடுங்கிறான் பாரு. ஒரு காலம் தானே. இப்ப எது சரி? எது சரி? கல்வியில் சிறந்த தமிழ்நாடுங்கிறான், புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு, வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புற வான்புகழ் கொண்ட தமிழ்நாடுங்கிறான். யாம் அறிந்த புலவரிலே கம்பனை போல் வள்ளுவன் போல் இளங்கோ போல் பூமிதனில் யாங்கேனும் பிறந்ததில்லை. உண்மை வெறும் புகழ்ச்சி இல்லைங்கிறான். இவர்களை போல புரட்டு பொய் பேசிட்டு தெரியலவன். உண்மை வேறு, இது புகழ்ச்சி இல்லைங்கிறான். நீங்கள முட்டாள், ஒண்ணுமே படிக்கல, அவன் முட்டாள், திருக்குறள் திருவள்ளுவர் ஒரு முட்டாள் அப்படின்னா நீங்க யாரு?